பாஜக கூட்டணி ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய புதுவையில், புதுச்சேரியில் 9 வயது சின்ன பிள்ளை ஒன்று, பச்சை பிள்ளை, கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு அந்த குழந்தைய சடலமாக்கி சாக்கு மூட்டையில் கட்டி சாக்கடையில் வீசிட்டு போயிட்டானுங்க. பாஜக ஆட்சிக்கு வந்தால் என்னவெல்லாம் நடக்கும் என்று நான் அச்சப்பட்டு பலமுறை பேசியிருக்கேன். மணிப்பூர், குஜராத், உத்தரப்பிரதேசம், கர்நாடகாவில் பாஜக ஆட்சியில் இருந்த பொழுது என்ன நடந்தது? காஷ்மீர் ஹசீபா, வேண்டாம் மக்களே, தாய்மார்களே, சொந்தங்களே, தயவு செய்து வேண்டாம். நீங்கள் எக்ஸு ஒய் இசட்டுன்னு எந்த கட்சியில் வேணாலும் இருந்துட்டு போங்க, ஆதரிச்சுட்டு போங்க. ஆனால் இந்த பாஜக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் மிக ஆபத்தான கட்சின்னு நான் தொடர்ந்து கதறினேன், கத்துனேன். இந்தா புதுச்சேரியில் அந்த தகப்பன், அந்த குழந்தையோட தகப்பன் கதறதை காதில் கேட்க முடியல. எப்படி இருக்கும் பாருங்க, கையை காலெல்லாம். சரி விடுங்க, அதை நான் எனக்கு சொல்ல முடியாது, எனக்கு ரொம்ப இது வந்து இப்போ எல்லாத்துக்கும் என்னங்க, உங்களுக்கு பாஜக பிடிக்காம இருக்கலாங்க, அதுக்காக நீங்கள் எல்லாத்துக்கும் பாஜக குறை சொல்லாமா நீங்கள் சிலருக்கு தோணும். அது அப்படி இல்லை, உங்களுக்கு தெரில. அது இந்த சம்பவத்தில் கருணாசன் ஒரு 19 வயது பையன், 7 பேர் சொல்கிறாங்க. இதில் அந்த நாதாரி நாயும் சேர்ந்து தேடியிருக்கான் பிள்ளைய, போலீஸோட சேர்ந்து. அப்புறம் அவன் தான் குற்றவாளின்னு தெரிஞ்சு எல்லாரையும் கைது பண்ணுறாங்க. அதில் 59 வயசு கிழவன் ஒருத்தன், அவன் பேர் என்ன தெரியுமா? விவேகானந்தன். பேரை பற்றியலா? பெண்களை தாயாக மதித்தவர் விவேகானந்தர் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம். அந்த சுவாமி விவேகானந்தருடைய பெயரை வச்சுக்கிட்டு 59 வயசு கிழவன், அவனும் இந்த குற்றத்தில் ஒரு பிரதான முதன்மை குற்றவாளி. அவன் வீட்டில் வச்சு தான் அந்த பிள்ளையை அடைச்சி போட்டு இப்போ இந்த விவேகானந்தன் என்ற இந்த 59 வயது அயோக்கியன், இவன் ஒரு மதவாத அமைப்போடு தொடர்புடையவன் அப்படிங்கிற ஒரு சந்தேக பார்வையும் கேள்வியும் இப்பொழுது எழத் தொடங்கி இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட விவேகானந்தன் பேரை வச்சுக்கோங்க, இவன் ஒரு மதவாத அமைப்பில் பொறுப்பில் இருந்தவன் அப்படின்னு ஒரு சில செய்திகள் வருகிறது. அதனுடைய உண்மைத்தன்மையை புதுவை காவல்துறை தான் கண்டுபிடிக்கணும். ஆனால் நான் தொடர்ச்சியாக சொல்கிறது, இப்போ அந்த தந்தை என்ன கதறார் தெரியுமா?
எனக்கு புரியல. நான் தமிழ் கேள்வியில் தொடர்ச்சியாக இதை மாதிரி நிறைய பேசி நிறைய பிள்ளைங்களுக்காக கதறிட்டேன். இப்பவும் திருப்பியும் கதறேன். பில்கிஸ் பானுக்காக கதறணும், மணிப்பூருக்காக கதறணும், ஹசிபாவுக்காக கதறணும், உத்தரப்பிரதேசத்தில் குல்தீப் சிங் செங்காரால் சீரழிக்கப்பட்ட அந்த தலித் சிறுமிக்காக கதறினோம். எல்லாருக்கும் கதறியிருக்கோம். நான் இப்போ இந்த பிள்ளை பச்சை பிள்ளை. ஆனால் எனக்கு வந்து தமிழ் கேள்வி நேயர்களுக்கு இது புரியணும், சொந்தங்களுக்கு புரியணும். ஏன் நான் திருப்பி திருப்பி பாஜகவை சொல்கிறேன் அப்படின்னா, பாஜக ஆட்சி செய்யக்கூடிய பல மாநிலங்களில் இந்த சிக்கல் இருக்குன்னு சொல்லிட்டு இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த அப்பா கதறுகின்ற பொழுது சொல்லுகிறார், கஞ்சா குடிக்குங்க, அயோக்கிய பயல் இப்படி பண்ணிட்டாமான்னு அந்த குழந்தையோட தந்தை கதறுகிறார். அப்போது பாண்டிச்சேரியில், புதுச்சேரியில் நீங்கள் டெல்லியில் ஒருத்தனை கைது பண்ணுறாங்க அப்படின்ன உடனே இங்கே வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து வானத்துக்கு பூமியும் குதிச்சிங்க. தப்பு இல்லை. அவர் திமுகவில் இருந்தார் அப்படின்ன உடனே அவரை வந்து ஓ நீங்கள் இன்னைக்கு அந்த தந்தை கதறுகிறார் புதுவையில். யாரா பேச போறீங்க? என்ன கேட்க போறீங்க? குஜராத்தில் இன்னைக்கு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. ஒரு எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் கேள்வி எழுப்புகிறார். அந்த அதிர்ச்சி என்ன தெரியுமா உங்களுக்கு? குஜராத்தில் ஒரு நாளைக்கு 6 பெண்கள் பாலியல் வல்லுறவு செய்யப்படுகிறார்கள். சராசரியாக ஒரு தினம் ஒவ்வொரு நாளும் குஜராத்தில் ஏதோ ஒரு மூலையில் 6 பெண்கள் பாலியல் வல்லுறவு செய்யப்படுகிறார்கள். அஃபிஷியலாக பதிவாகிற ரிப்போர்ட். எவ்வளோ அதில் வந்து குறைஞ்சிருக்கான். இப்போ குறைஞ்சதை கேட்டீங்கனாலும் நீங்கள் சிரிச்சிருவீங்க வேதனையில். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கேள்வி எழுப்புகிறார், பதில் வருகிறது. 2016 பாலியல் வல்லுறவு வழக்குகள், 27 கூட்டு பாலியல் வல்லுறவு வழக்குகள் 2020-21 ஆண்டில் மட்டும் பதிவான வழக்குகள். 2021 20-21 அந்த ஒரு வருஷத்தில் ஃபினான்ஷியல் இயர் எடுக்கிறான், எடுத்து சொல்கிறான். 2016 பாலியல் வல்லுறவு வழக்குகளும் 27 கூட்டு பாலியல் வல்லுறவு வழக்குகளும் குஜராத்தில், அதுவும் நகரத்தில் மட்டும். இது எங்கே போய் சொல்லுவீங்க? அதுக்கு அடுத்த வருஷம் 2229 வழக்குகள் பாலியல் வல்லுறவு வழக்குகள், 32 கூட்டு பாலியல் வல்லுறவு வழக்குகள். இது 2021-22, 2022-23 2209 வழக்குகள் பாலியல் வல்லுறவு வழக்குகள், கூட்டு பாலியல் வல்லுறவு வழக்குகள் 36 வழக்குகள். அப்போ குஜராத்தில் பெண்களினுடைய நிலை இது எல்லாரும் கிறிஸ்தவர்களா, எல்லாரும் முஸ்லீம்களா? இல்லை. இதே கேவலமாக இருக்குது அப்படி பேசுறது. அப்போ முஸ்லீம் கிறிஸ்டின் அப்படி அல்ல. கிறிஸ்தவர்களுக்கு முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் இப்படி நடக்கிறது என்று நீங்கள் பலரும் நினைத்து கொண்டிருந்தால் அது தவறு. உன் வீட்டு வாசலில் வந்து விடிஞ்சிரும். நான் பல வாட்டி அழுதுருக்கேன், அது நடந்துருச்சுங்கிறேன். இந்த 2000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரு பாலியல் வல்லுறவு செய்யப்படுகிறார்களே குஜராத்தில், அவர்களில் பெரும்பாலானோர் ஹிந்துக்கள். எந்த ஹிந்து அமைப்பு போய் போராடிச்சு? பாஜக ஹிந்துக்களின் பாதுகாவலர்கள் தானே. குஜராத்தில் ஏன் அப்படி நடக்குது தெரியாது. சரி, இப்போ புதுச்சேரியில் இந்த பச்சை புள்ளல்ல, அது யாரா போனீங்க? யார் போனீங்க? கிடையாது. அப்போது அநியாயமும் அக்கிரமமும் தலை விரித்து ஆடத் தொடங்கி விட்டது. இதுதான் கர்நாடகாவில் நடந்துச்சு. கர்நாடகாவில் பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே என்ன நடந்துச்சு? ஹிஜாப் போட்டுட்டு போன ஒரு பள்ளிக்கூட பிள்ளைய தூக்கி சுற்றி நின்றுட்டு என்ன பண்ணான்? அராஜகம் பண்ணா, அட்டூழியம் பண்ணான். பார்த்தோம். கேள்வி எழுப்பிய பத்திரிகையாளர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், சுட்டு கொல்லப்பட்டார்கள் கர்நாடகத்தில். பார்த்தோம். ஒரு பப்பில் போய் தகராறு பண்ணணும்னு நான் காசு தரேன்னு போய் ஒருத்தர் ஒரு சாமி ஒரு அமைப்பு ஹிந்து அமைப்புகிட்ட பேசுகிறான். அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்காங்க. இவன் போய் ஒரு பத்திரிகை ஆஃபீஸ்லேருந்து போகிறான். நீ இந்த பப்பில் போய் அடித்து உடைக்கணும், நான் உனக்கு காசு தரேன், ஓகே வாங்குறான். ஓகேங்கிறான். ஸ்டிங் ஆப்ரேஷன். ஸ்டிங் ஆப்ரேஷன்னா காசை கொடுத்து நீ போய் அவனை அடிக்கணும் பப்பில், ஓகே. எப்படி இவர்களுக்கு எல்லாமே என்னதுதான் அது இன்றைக்கி புதுச்சேரியில் வந்து நிற்கிது. புதுச்சேரி ஏற்கனவே நான் சொன்னேன், 2 தினங்களுக்கு முன்பு தான் ஜார்க்கண்டில் ஸ்பெயினிலிருந்து வந்த அந்த பெண்மணி சுற்றி பார்க்க, அந்த நாட்டை சுற்றி பார்க்க வந்த பெண்மணி கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்படுகிறாள். ஸ்பெயின்லேருந்து அந்த நாட்டை நம்பி வந்தாங்க. என்னாச்சு? இப்போ நாளை மறுநாள் என்னது, மார்ச் 8 சர்வதேச பெண்கள் தினம். பெண்களை போற்றுவோம், தாய்மையை போற்றுவோம், சகோதரிகளே ஆ ஊன்னு இப்போ மோடி விடுவார் பாருங்க சவுண்டு நாளாக கழிச்சு. ஆனால் ப்ராக்டிக்கலாக இருக்குதா? நாட்டில் பாதுகாப்பு இருக்குதா பெண்களுக்கு? இல்லை. இதெல்லாம் வந்து பள்ளிக்கூடங்களில் ஏன் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, நம்ம ஒரு பள்ளிக்கூடம் பார்த்தோம் கோயம்புத்தூரில், ஒரு ஹிந்துத்துவ அமைப்பின் சார்பில் நடத்தப்படக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம். அங்கே இருக்கிற வாத்தியான் அந்த பொண்ணுகிட்ட தப்பாக நடக்கிறான். அந்த பொண்ணு தன்னைத்தானே மாய்த்து கொள்கிறாள்.
எந்த ஹிந்து அமைப்பும் போய் கேட்கல. சென்னையில் நாங்கள் தான் புத்திசாலிகள், தலையிலிருந்து பிறந்தோம் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு குடும்பத்திலிருந்து அந்த கூட்டத்திலிருந்து நடத்தப்படக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம். அவங்க சொன்னாங்க, நான் சொல்லலை, அவங்களே சொன்னாங்க, சொன்னதுக்கான வீடியோ இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்தில் இதே மாதிரி மாணவிகளிடம் அத்துமீறான் வாத்தியார், கம்ப்ளைண்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனை ஆனதுக்கு பிறகு போக்சோ சட்டத்தில் கைது பண்ணப்பட்டாங்க. அந்த அம்மணி என்ன சொன்னார்? பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த பெண்மணி, நாங்கள் சோகால்டு அப்பர் காஸ்ட், நாங்கள் தலையிலிருந்து பிறந்த ஒரே காரணத்திற்காக இந்த திமுக அரசு எங்களை பழிவாங்குகிறது, எங்களை குறிவைக்கிறதுன்னு பேசினார். எப்படி நீங்கள் வந்து சின்ன பிள்ளைகள் பச்சை பிள்ளைகள் ஸ்கூல் பிள்ளைங்கிட்டெல்லாம் அயோக்கியத்தனம் பண்ணுவீங்க, உங்கள் இன்ஸ்டியூஷனில் இருக்கிறவன் அதை ஏண்டான்னு தட்டி கேட்டு அதை சட்ட ரீதியாக ஒரு அரசு நடவடிக்கை எடுத்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? திமுக அரசு ஒரு குறிப்பிட்ட சாதியை பழி வாங்குகிறதுன்னு சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? வெக்கம் இல்லாமல். இவ்வளோதான் இவங்க லட்சணம். இப்போ ஆதீனத்திட்ட போய் என்ன பண்ணியிருக்கான்? ஆதீனத்திட்ட, தருமபுரம் ஆதீனத்திட்ட ஆபாச வீடியோ இருக்கிறது, மிரட்டி காசு கேட்குறான் பாஜகக்காரன். அப்போது பாஜக ஒரு இடத்தில் வளர்கிறது என்று சொன்னால் அங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. அவன் ஆபாச படம் எடுத்து வெளியே விட்டு மிரட்டுவான், அல்லது பாலியல் வல்லுறவுகள் அதிகமாகும், கூட்டு பாலியல் வல்லுறவுகள் அதிகமாகும். ஏன்னா அதன் மீதெல்லாம் பாஜக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காது. அதான் இப்போ புதுச்சேரி. இனியும் அப்படிலாம் கிடையாது. நான் தலைகீழாக தான் குதிப்பேன், பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவேன், நான் எனக்கு மோடி தான் வேணும், அவர் வந்து ஹிந்து அப்படின்னீங்கன்னா நீங்களும் ஹிந்து தான். இப்போ இந்த மாண்டு மடிந்து கொண்டிருக்கிறார்களே ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு, இந்த பிள்ளைங்களும் ஹிந்து தான். நாளைக்கு ஹிந்துங்கிற பேரில் ஓட்டு போட்டீங்கன்னா உன் வீட்டுக்கு இது வந்து விடியும். அன்னைக்கு ஐயையோ அப்படின்னு அன்னைக்கு அது கதறும்போது கேட்கறதுக்கு ஆள் இருக்காது. அதனால தான் கத்துறோம், அதனால தான் கதறோம். எல்லாம் எங்களுக்கு என்ன, நான் பல முறை சொன்னதான், வாய்க்கார்ப்பு சண்டையா மோடிக்கு எங்களுக்கும். ஒரு நாளைக்கு 6 பெண்கள் சராசரியாக பாலியல் வல்லுறவு செய்யப்படுகிறார்கள் குஜராத்லன்னா குஜராத் நிலைமை என்னவா இருக்குன்னு பாருங்க. இதை விட மோசமாக இருக்கும் உத்தரப்பிரதேசம். இதெல்லாம் ரிப்போர்ட். அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஒரு மாயையில் சிக்கி தவிக்காதீர்கள் நண்பர்களே. நான் பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்கக்கூடிய நண்பர்களுக்கு கூட கேட்குறேன், ஒரு நிமிடம் நீங்கள் நின்று நிதானமாக தனியாக ஒரு இடத்துல உட்காந்து யோசிங்களா, நீங்கள் ஏன் பாஜக ஆதரிக்கிறீங்க? பாஜகவில் உங்களுக்கு ஏதாவது நன்மை ஏற்பட்டிருக்கிறதா? இந்தியாவுக்கு ஏதாவது நன்மை ஏற்பட்டிருக்கிறதா? தமிழ்நாட்டுக்கு ஏதாவது திட்டம் வந்திருக்கிறதா? உங்கள் குடும்பத்திற்கு ஏதேனும் பலன் கிடைத்திருக்கிறதா? கட்சியில் இருக்கு 10 ரூபா வாங்கியிருப்ப, அது இல்லை, ஒரு அரசாக அதனுடைய திட்டம் ஏதேனும் உங்களுக்கு பலன் தந்திருக்கிறதா? ஏதேனும் ஒரு நன்மை நடந்திருக்கிறதா என்று விருப்ப விருப்பம் இல்லாமல் சிந்திங்களேன். என்னையை திட்டுறது இருக்கட்டும், என்னைய திட்டுறதை விடுங்க, நீங்கள் சிந்திங்களேன். உண்மையிலே கேட்குறேன், மனமிட்டு பேசுகிறேன் நான் உங்ககிட்ட, சிந்திச்சு பாருங்களேன். அப்படி எதுவுமே இருக்காது. அப்புறமே ஏன் பாஜக ஆதரிக்கணும்? அது அப்போ மத வெறியா இல்லையா?
யோசிச்சு பாருங்க. இல்லை, இந்த மதவெறி மாளட்டும் ஓயட்டும். எல்லோரையும் மதிக்கக்கூடிய, சமமாக நடத்தக்கூடிய, பெண்களை பெண்ணாக மதிக்கக்கூடிய, இல்லையா, பெண்ணை வந்து போகப் பொருளாக பார்க்காம பெண்ணை மதிக்கக்கூடிய ஒரு சமத்துவ சமூக நீதியை, உண்மையான சமூக நீதியோடு கூடிய ஒரு புதிய இந்தியா பிறக்கட்டும். அதை நோக்கி நகர்வோம், பாஜகவை புறக்கணிப்போம் என்று சொல்லி அந்த பச்சை புள்ளைகிட்ட காப்பாற்ற தவறிட்டோம்ல, எல்லாரும் சேர்ந்தானே 9 வயசு குழந்தைய காப்பாற்ற தவறிவிட்டோம் எல்லாரும். நம்ம எல்லாம் குற்றவாளிகளாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். எங்களை மன்னித்து விடு பாப்பா அப்படின்னு வந்து கேட்குறத தவிர, வெக்கி தலைகுனியதை தவிர வேறொன்றும் தெரியவில்லை. குறைந்தபட்சம் இது போன்ற கொடுமைகள் தமிழ்நாட்டிற்குள் பாஜகவால் வந்துவிடக்கூடாது, நுழைந்துவிடக்கூடாது என்ற முன்னெச்சரிக்கையோடு நாம் இருப்போம் என்று சொல்லி கனத்த இதயத்தோடு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.